அடுத்தடுத்து பிரபாகரன் மீது பாய சீமான் திட்டம். சங்கிகள் கொடுத்த அடுத்த அசைன்மெண்ட். ஒரு பெண்ணை ஏமாற்றி பலமுறை கருக்கலைப்பு செய்த சீமான் பெரியாரை கொஞ்சம் கூட சூடு சொரணை இல்லாமல் பிழையானவர் என்று பேசினார். இதை கொஞ்சம் கூட வெட்கம் இல்லாமல் நேற்று ஊடகங்கள் தலைப்புச் செய்தியாக வெளியிட்டன. அந்த ஊடக வியாபாரிகளிடம் ஒரு கேள்வியை நாம் எழுப்ப வேண்டியுள்ளது. இதே சீமான் மீது விஜயலட்சுமி சொன்ன வார்த்தைகளை வைத்து ஏன் தலைப்பு போட்டு கொண்டாடவில்லை என்பதுதான் அந்த கேள்வி. அதை கேட்டு விடுவோம். அந்த நிலையில்தான் ஊடக தர்மங்கள் இப்பொழுது உள்ளன. அது போகட்டும். பெரியாரை பற்றி இழிவாக பேசி தொடை நடுங்கி கிடக்கும் சீமான் நேற்று பெண்கள் பின்னால் ஓடி ஒளிந்த கதையை இப்போது பார்ப்போம். பெரியார் குறித்து மிகவும் தரம் தாழ்ந்த பேச்சுக்களை பேசிவிட்டு பதுங்கிக் கொண்ட சீமானிடம் பெரியாரிஸ்டுகள் ஆதாரம்தான் கேட்டார்கள். நாள் நேரம் எல்லாம் குறிப்பிட்டு சீமான் இருக்கும் எளிய மாளிகை நோக்கி சென்றார்கள். மாவீரன் சீமான் ரவுடிகளை வீட்டில் உருட்டுக்கட்டைகளுடன் இறக்கி வைத்திருந்தார். மனைவி தலைமையில் ஒரு சில பெண்களிடம் உருட்டுக்கட்டைகளை கொடுத்துவிட்டு அவர்களுக்கு பின்னால் பதுங்கியும் விட்டார். தன்னை போல் தனது ரவுடிகளும் சோத்து மூட்டை இருந்தால்தான் வருவார்கள் என நிச்சயம் சீமானுக்கு எப்படி தெரியாமல் இருக்கும்? காலையிலிருந்தே வெங்காயம் தக்காளி நறுக்கப்பட்டு கமகம வாசனையுடன் பிரியாணியை தயார் செய்ய கட்டளையிட்டார். பிரியாணி வாசனையை மோப்பம் பிடித்து சில தொம்பிகள் சோத்து மூட்டைக்காக கட்டைகளுடன் நின்று சீமான் வீட்டின் முன் வீராவேசம் பேசினார்கள். ஏதோ ஒரு ஐம்பது அறுபது பேர் வருவார்கள் என பெரியாரிஸ்டுகளை தவறாக கணக்கு போட்டார் சீமான். ஆனால் அங்கு சீனே வேற லெவலில் இருந்தது. ஏராளமான பெரியாரிஸ்டுகள் அங்கே குவிந்து விடவே தொடை நடுங்கி போனார் சீமான். வீரம் என்றால் பயம் இல்லாதது போல் நடிப்பதுதான் என எப்போதோ தெரிந்து கொண்ட சீமான் மீண்டும் பெரியார் சொன்னதாக பழைய கதைகளை எடுத்து பேசினார். தாலி அறுத்தவர்கள் கர்ப்பப்பையை அறுப்பார்களா என தரங்கெட்ட வார்த்தையை ஒப்புவித்தார். தாலி அறுப்பதும் கர்ப்பப்பை அறுப்பதும் பெண்களின் தனிப்பட்ட உரிமை என்ற ஒரு சாதாரண அடிப்படை அறிவு கூட தெரியாமல் மீண்டும் மீண்டும் மனித நாகரிகத்துக்கே பொருந்தாத கருத்துக்களையே நேற்று பேசினார். அதையும் ஊடகங்களும் லைவ் செய்து கொண்டாடின. சீமான் பாணியிலே அவரை திருப்பி கேட்க வேண்டும் என்றால், ஒரு நல்ல ஆத்தா அப்பனுக்கு பிறந்திருந்தால் சீமான் நேற்று வந்திருக்கலாம். ஒரு ஆதாரமும் தன்னிடம் இல்லை என்றும் கூறியிருக்கலாம். தான் கூறியது தவறு என்று மன்னிப்பும் கேட்டிருக்கலாம். ஆனால் இதை எதையுமே அவர் செய்யவில்லை. மாறாக பெண்கள் பின்னால் ஓடி ஒளிந்து கொண்டார். பெரியாரிஸ்டுகள் எவ்வளவு அழைத்தும் வெளியே வரவே இல்லை. இது ஒரு சிறப்பு என்னவென்றால், பெரியாரை இழிவாக பேசிய போது சீமானை தலையில் வைத்து கொண்டாடிய சங்கி கும்பல் நேற்று வாய் திறக்காமல் வழக்கம் போல பதுங்கிக் கொண்டன. எப்படியோ தங்கள் திட்டமிட்டது கனக்கச்சிதமாக நடக்கிறது என்ற மகிழ்ச்சியில் துள்ளி குதித்து தங்கள் பாணியில் வாய் திறக்காமல் மௌனம் காத்தனர். இந்த நிலையில் பெரியாரை இழிவாக பேசி வரும் சீமான் அடுத்து பிரபாகரனை டேமேஜ் செய்ய திட்டமிட்டுள்ளதாகவும், பிரபாகரன் தன்னை விட ஒன்றும் பெரிய ஆள் இல்லை என பேச முயற்சி செய்து வருவதாகவும், இதற்கு சங்கிகளின் ஆசீர்வாதமும் கிடைத்துவிட்டதாகவும் கூறப்படுகிறது. ஆனால் இதை கிள்ளி எறிய பெரியாரிஸ்டுகளும் தயாராகி வருவதாக சொல்லப்படுகிறது. எப்படி பெரியாரை பல ஆண்டுகளாக புகழ்ந்து பேசி பிழைப்பு நடத்தி கொள்ளை பணம் சம்பாதித்த சீமான் பிரபாகரனையும் டேமேஜ் செய்து சங்கிகளிடமிருந்து ஒரு தொகையை திரட்ட திட்டமிட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது.
தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் ஐஏஎஸ் அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை இப்போது பரபரப்பாக விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. சென்னை புத்தக கண்காட்சியில் கிடைக்கின்றது. புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள். ஏழு பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் இரண்டு ஒன்பது எட்டு இரண்டு மூன்று ஆறு, ஒன்பது மூன்று ஒன்று ஐந்து பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று ஏழு மூன்று மற்றும் எட்டு ஒன்பது இரண்டு ஐந்து ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஆறு ஏழு. கடைசி தறியில் கண்டாங்கி சேலை.